வணக்கம் அண்ட் welcome to arasiyalpettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ஆன்லைன் சூதாட்டம் விளையாடுறது, பணம் கட்டி ஏதோ ஒரு விளையாட்டு வந்து ஆன்லைனில் விளையாடுறாங்க அப்படின்னும் பொழுது அதுக்கான சில விதிமுறைகள் வந்து கொண்டு வரணுன்ட்டு தமிழ்நாடு அரசு வந்து சில முடிவெடுத்தாங்க. ஏன்னா அதில் வந்து நிறைய பேர் பணம் இழந்து உயிர் இழக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் வந்து நடக்கிறத பார்த்துட்ட பிறகுதான் இந்த முடிவே வந்து எடுத்திருக்காங்க. அதில் 1 2 சொல்லணும் அப்படின்னா 12 மணிலேருந்து 5 மணி வரைக்கும், நைட்டு 12லேருந்து விடிய காலையில் 5 மணி வரைக்கும் வந்து அந்த ஆன்லைன் விளையாட்டு வந்து இருக்கக்கூடாதுன்றதும், ஆதார் கார்டை கண்டிப்பாக இணைக்கணும் அப்படின்ற மாதிரி விதிமுறைகள் கொண்டு வந்தாங்க. ஆனால் இதை வர்த்தகம் செய்யக்கூடிய அந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா அதே சென்னை ஹைகோர்ட்டில் போயிட்டு இந்த விதிகளெல்லாம் வந்து தளர்த்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஹைகோர்ட்டே பார்த்தீங்கன்னா கிடையாது, தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த விதிகள் வந்து செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றிய அரசு இந்த ஸ்டெப்பெல்லாம் எடுக்கணும். பட் அதை எடுக்காத பட்சத்தில் தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி மாநில அரசு இது செய்யறது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான், சரியாக தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒன்று சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆளுநரை வந்து இந்த நபர்கள் போய் சந்தித்ததும் ஒன்றிய அரசு இது குறித்து இன்னும் வந்து எந்த ஒரு பேச்சும் எடுக்காம இருக்காங்கல்ல.
குறிப்பாக இந்த சட்டம் வந்து ரொம்ப உணர்வுபூர்வமான விஷயம். ஏன்னா ஒரு மாநில அரசு எப்படி தன்னுடைய மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நிலைப்பாடு. ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பு 2016ஆம் ஆண்டு ரம்மி விளையாட்டு என்பது திறன் சார்ந்த விளையாட்டுன்னு ஒரு தீர்ப்பு வச்சுட்டாங்க. ரம்மிங்கிறது வந்து ஒரு 13 கார்டு வச்சு விளையாடுற விளையாட்டு. அந்த விளையாட்டு கிளப்பில் விளையாடுறத சூதாட்டமாக இல்லையானுங்கிறதான் அங்கே ப்ரேயர். அந்த இதுக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து திறன் சார்ந்த விளையாட்டு, அது சூதாட்டமாக கருதப்படாது. சூதாட்டம்னா வரக்கூடிய ரிசல்ட் என்னன்னு தெரியாது. இப்போ 3 இது போடுறாங்க இல்லையா, ட்ரிப்ளெட்ஸ் கார்டு, 3 கார்டு போடுறாங்க, அதில் எது வந்திருக்குன்னு தெரியாது. அதை நம்பி பணத்தை கட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கார்டை திருப்பி பார்த்து அது அதன் மூலமாக அது சூதாட்டம். இது அப்படி கிடையாது. வரக்கூடிய சீட்டுகளை எடுத்து எடுத்து வைத்து அவருடைய திறன் அடிப்படையில் வந்து சேர்த்து அதை அடுத்தவங்கள்ட்ட என்ன கார்டு இருக்குன்னு யூகித்து விளையாடுறது சீட்டு. அதனால் இது வந்து ஒரு திறன் சார்ந்த விளையாட்டு அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்பு 2016ஆம் ஆண்டு வருது. அதற்கு பிறகு தான் இந்த ஆப் வருது. எல்லா ஆப்புகளும் வந்து ஆன்லைன் ரம்மிங்கிற ஆப்பு பல்வேறு விதமாக.
அந்த கோவிட் டைம்லலாம் இது ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஆமாம், 16 தீர்ப்பு வருது. 17ல் வந்து இந்த ஆப்பு வந்து சரசர சரன்னு சாறை சாறையாக வருகிறது. அந்த மாதிரி வந்ததுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, பெரிய அளவில் நான் அதாவது நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டு நீங்கள் வந்து சும்மா விளாடுங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து நாங்கள் 10,000 ரூபாய்க்கு பணம் கொடுக்குறோம், அக்கௌண்ட்டில் இருக்கும், நீங்கள் விளையாடலாம். 10,000 ரூபாய்க்கு மேலே வந்து நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா அந்த நீங்கள் வெற்றி பெற்றக்கூடிய பணம் வந்து உங்களுக்கு சேரும் அப்படிங்கிற மாதிரி வந்து கவர்ச்சிகரமான விளம்பரங்களை மூலமாக சுண்டி இழுத்து அந்த மீனுக்கு தூண்டில் போடுவாங்க இல்லையா, அது மாதிரியான தூண்டில் வந்து இன்றைக்கி வரைக்கும் இப்போ நடந்துகிட்ருக்கு.
இப்போ நம்ம ஃபோன் இங்கே இருக்கு இல்லையா, நம்ம ஷூட் முடிச்சுட்டு வெளியே போகும்போது நமக்கு அந்த மெசேஜ் வந்துடும்.
ஆடு வரும். ஆமாம், ஏன்னா ஆன்லைன் ரம்மி நம்ம பேசுகிறோம் இல்லையா, பேசுகிறனால ஆடு வரும்.
அதே தான்.
இதுதான் இந்த மாதிரி தூண்டில் போட்டு அவர்களை இழுத்து உள்ளே இழுத்து கொண்டு வந்து விளையாட வைக்கிறது. ஏன்னா கொஞ்சம் ஒரு 2 முறை வெற்றி பெற்று விட்டால் ஒரு சூதாட்டத்தை பொறுத்த வரைக்கும் விதி என்னென்னா, நீ தொடர்ந்து 2 முறை வெற்றி பெற்று விட்டால் நீ அதுக்கு அடிமை.
ம், ம்,
அதான் அந்த சூதாட்டத்தினுடைய விதிமுறை. அதன் அடிப்படையில் இது வந்து இயங்குது. இன்னொன்று, ஒரு திறன் சார்ந்த விளையாட்டுனா ஒரு டேபிளில் ஒரு சீட்டு கட்டுகளை கலைத்து போட்டு நேரடியாக வந்து லைவாக விளையாடுறது தான் வந்து திறன் சார்ந்த விளையாட்டு. உச்சநீதிமன்ற தீர்ப்பு அதான். ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மொபைல் ஆப்பில் வந்து இந்த எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் ஒருத்தர், மதுரையில் ஒருத்தர், சேலத்தில் ஒருத்தர், பாட்னாவில் ஒருத்தர், வேறு உலகத்தின் வேறொரு பக்கத்தில் ஒருத்தர், இந்த மாதிரி யார் வேணாலும் அந்த டயத்தில் வந்து யாரெல்லாம் சேர்க்குறாரோ அது இணையமே அந்த ஆப்பே சேர்த்து வச்சு ஒரு டீம் ஆக்கி விளையாட வைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம், ம்.
இது இதனுடைய நம்பிக்கை என்பது எதுக்கு யாருக்கிட்ட இருக்குது? இந்த ஏபிகே இருக்கு இல்லையா, ஆப்புக்கு முந்தைய வடிவம், அது வந்து அரசிட்ட கொடுத்துருக்காங்களா? அரசு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்களா?
ம்.
எதுவுமே கிடையாது.
இடையில கூட ஒரு நபர் வந்து இதை பத்தி பேசியிருந்தார் சார். இது எவ்வளவு பெரிய ஊழல் அப்படின்றத வந்து அவர் கோர்ட் வரைக்குமே கொண்டு போய் அந்த செய்திகள்லாம் கூட வெளியே வந்துச்சு. ஏன்னா அவர் வந்து அந்த சாஃப்ட்வேரை பண்றாரு போல இருக்கு. அதோட கோடிங்கே எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு 5 டைம்ஸ் வந்து இவன் ஜெயிக்கிறான்னா 6th time அவனுக்கு கார்டு கொடுக்காதன்ற மாதிரி தான் அந்த கோடிங்கே இருக்கு அப்படின்றது.
கோடிங் இருக்குது அப்படிங்கிறது. இதில் ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு நீதிபதி சந்துரு தலைமையிலான ஒரு குழு அமைத்து ஒரு சின்ன டேட்டாலாம் எடுத்தாங்க.
ம்.
அது ரொம்ப முக்கியமான வந்து இந்த கேஷ் ஹேண்டலிங் பண்ணுறாங்கல்ல, ஒரு பெட்ரோல் பங்கில் இரவில் மேனேஜராக இருக்கிறவங்க, ஒரு மளிகை கடையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி வந்து பொருளாதார ரீதியாக வாய்ப்புள்ளவர்கள், அவங்க பணமே இல்லை, அடுத்தவங்க பணத்தில் ஹேண்டில் பண்ணக்கூடியவர்கள், அவர்கள் தான் வந்து அதிகமாக சிக்கலுக்கு உள்ளாகி பண்ணுறவங்க.
ம்.
அதே மாதிரி நிறைய பெரிய அளவில் ஒரு நட்பு வட்டாரம் வச்சுருக்கவங்க, ஃபோன் பண்ணி கேட்டால் காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது இவங்களை வந்து உடனே ஒரு 5000 ரூபா கொடு, 3000 ரூபா கொடு, 2000 ரூபா கொடு அப்படின்னு வாங்கி வச்சு தொடர்ந்து விளையாடக்கூடிய விளையாட்டு.
ம், ம், ம். வாங்கி
இந்த மாதிரி விளையாண்டு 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 அதாவது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கடனாகி வேலை இழந்து பல கொடுமைகளாகி வேறு ஒரு முடிவை தேடிக்கிறாங்க.
ம், ம்.
அப்படிங்கும்போது இந்த அரசு வந்து சில விஷயங்களுக்கு வந்து கட்டுப்பாடு, நீ தடை தான் விதிக்க மறுக்கிற அப்படின்னா கட்டுப்பாடுகளாவது நீ பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இரவு 12லேருந்து காலை 5 மணி வரைக்குங்கிறது வந்து அது ரொம்ப தனிமையான ஒரு சூழல்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி நேரத்தில் வந்து உதவிக்கு கூட அவங்களுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு முடிவுகளை தேடிக்குவாங்கிறதுனால அந்த 12 to 5ங்கிறது அது ஒன்று. அதை அந்த இடத்துல கட்டுப்பாடு விதித்தால் அது வந்து அவர்களுடைய காப்பாற்ற முடியும். இப்போ ஒரு சிசிடிவி கேமரா வைக்கிறோம், கேமரா வச்சு இந்த இடத்துல சிசிடிவி கேமரா இருக்குன்னு ஏன் எழுதி போடுறாங்க?
தவறு செய்திடக்கூடாது.
செய்திடக்கூடாது. அதாவது நீ தவறு செய்கிற என்ன இருந்தால் கூட உனக்கு வந்து ஒரு அச்சம், ஒரு போலீஸ்காரர் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி உன்னை யாரோ பார்த்துட்டு இருக்காங்கங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் செய்ய மாட்டேங்கிறதுக்காக தான் சொல்கிறது. அதே மாதிரி தான் வந்து இந்த 12 to 5 அப்படிங்கும்போது அதை தவிர்க்க வைக்கிறது அந்த காலகட்டத்தை. கூடுதலாக வந்து இந்த கடன் தரக்கூடிய நிறுவனங்களும் இந்த நடத்தக்கூடிய நிறுவனம் ஒரே நிறுவனங்களாக இருக்குது அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் வந்திருக்குது. ஆன்லைன் ரம்மி நடத்தக்கூடிய நிறுவனங்களே அதனுடைய முதல் மாடியில் அது இருந்துச்சுன்னா ரெண்டாவது மாடியில் வந்து கடன் தரக்கூடிய நிறுவனமாக வேலை செய்யுது. யாரெல்லாம் வந்து பணம் இல்லையோ, எவன்லாம் ரொம்ப தொடர்ந்து ஒரு வெறித்தனமாக எங்கேஜிங்காக இருக்கானோ, ஒரு நாளைக்கு வந்து 5 மணி நேரம் 6 மணி நேரம் வந்து ஆன்லைன் கேமிங்கில் வந்து ரொம்ப எங்கேஜிங்காக இருக்கான், அவன்கிட்ட இப்போ பணம் வந்து பேங்க்கில் இல்லை, அடுத்து விளாட்றதுக்கு பணம் இல்லைங்கும்போது ஃபோன் போகுது.
ஆன்லைன் லோன் கொடுக்கறது.
இன்னும் முதல்ல வந்து மெசேஜ் வந்துட்டு இருந்தது, வாட்ஸ்அப்பில் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நேரடியாகவே வந்து ஃபோன் பண்ணி பர்சனல் லோன் வேணுமா சார், 10,000 கூட வாங்கிக்கலாம் சார்னு சொல்லி நேரடியாக அழைப்புகளை மேற்கொண்டு அதன் மூலமாக அவர்களை கடன்காரராக மாற்றி அந்த வட்டின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கையெழுத்து ஒப்புதல் தரக்கூடியது ஒரு நிறுவனமாக இருக்கும். அடுத்து அந்த வெப்சைட்டே மாறிடுது. நீங்கள் மாறிட்டு நீங்கள் 10,000 தர வேண்டியதை வந்து 40,000 ரூபாயை மாற்றுறது, உடனடியாக உங்கள் டீட்டெயில் எடுக்கிறது, உங்கள் டீட்டெயில் எடுத்து உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் உங்கள் தகவல் போகும் அப்படின்னு மிரட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து என்ன சொல்கிறேன்னா, முழுமையாக என்றைக்கு வந்து இந்த ஆன்லைன் ரம்மியை சூதாட்டத்தை நாம் நிறுத்துகிறோமோ அன்றைக்கு தான் வந்து சரியான விஷயமாக இருக்கும். அது வரைக்கும் வந்து இது போன்ற விஷயங்களை தமிழ்நாடு அரசு தன்னாலான அளவில் வந்து பாதுகாப்பு விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் வந்து இது நடத்தக்கூடியவர்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒருத்தர் வந்து டீ பார்ட்டி கொடுத்து பேசினார், அவரையும் இந்த வச்சுக்கிட்டு தான் அந்த நாடு இயங்கிட்டு இருக்குங்கிறது தான் கொடுமையான விஷயம். இத்தனைக்கும் அவர் முன்னாள் போலீஸ்காரர் வேறு.
ரீசெண்டாக கூட RSSஐ சேர்ந்த ஒருத்தர் வந்து ஆளுநரை சந்திக்கிறாருன்ட்டு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சு. அது சந்திச்சாங்களா இல்லை என்னன்ற மற்ற செய்தி வெளிவரல, சந்திக்கிறதா இருக்கிறாங்கன்ற மாதிரி.
இல்லை இதில் இன்னொரு விஷயம் நம்ம பேசிடணும். இந்த தொடர்ந்து குறிப்பாக வந்து ஆளுநருக்கான பாதுகாப்புலாம் இருக்குது. முதலமைச்சருக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்போ அதுக்கான பாதுகாப்புலாம் இருக்குது. ஆனால் ஆளுநர் தமிழ் சென்னைக்குள்ளே வந்து எங்கே போனாலும் வந்தாலும் சரி, அவ்வளவு தூரம் வந்து பொதுமக்கள் வந்து தொந்தரவுக்குள்ள ஒரு ஆறாங்க. ஜெயலலிதா காலத்தில் வந்து எப்படியெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து கஷ்டப்பட்டாங்களோ அதே அளவுக்கு அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய ஆளுநருடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஏன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா முதலமைச்சரே சாதாரணமாக மக்களோட மக்களை கலந்து தான் கான்வாய் போயிட்டு இருக்குது சென்னைக்குள்ளே. அதிகபட்சம் 3 நிமிஷத்துக்கு மேலே வந்து எங்கேயுமே ஸ்டாப் பண்ணுறது இல்லை. 3 நிமிஷம் அவர் வந்து கடக்க போகிறாருன்னா, ஆனால் மேதகு ஆளுநர் எங்கே போனாலும் வந்தாலும் அவருக்கான பாதுகாப்புங்கிற பேரில் வந்து 15 நிமிஷம் டு 20 நிமிஷம் வந்து நிப்பாட்டி வைக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சென்னை இருக்கக்கூடிய சூழலில் நான் சொல்கிறது 90களில் ஜெயலலிதா பண்ண அட்டகாசத்துக்கே அந்த அம்மா வந்து 96ல் வந்து என்ன ஒரு ரிசல்ட் கிடச்சதுன்னு தெரியும். ஆனால் அதே அளவுக்கான ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதுலயும் அவர் ஊட்டி கொடைக்கானல்
பேசா பொருளை பேச வேண்டும்ங்கிற கட்டாயத்தில் நம்ம இருக்கணும். உண்மையாலுமே சென்னை மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இதன் காரணமாக. முதல்வருடைய கான்வாய் மக்களோடு மக்களாக கலந்து தான் போகுது. ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் வந்து அதிகபட்சம் 3 நிமிஷத்துக்கு மேலே நிப்பாட்ட மாட்டாங்க. 3 நிமிஷம் அதிகபட்சமாக.
அதான் வந்து இது. ஆனால் இவருக்கு வந்து ஏன் இப்படி இந்த ஒருவேளை அவருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாட்டிலலாம் அவருக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. 1க்கு 2 பங்களா கொடுத்துருக்காங்க. ஊட்டியில் ஒரு பங்களா, ஜெயலலிதாவுக்கு ஈக்குவலாக இருக்கார் அவர். சென்னையில் 300 ஏக்கரில் பங்களா, ஊட்டிலையும் ஏற பங்களா அப்படின்னு சொல்லி அவர் குஜாலாக இருக்கார். அப்படி இருக்கும்போது அவருக்கு என்ன பிரச்சனை இருப்பது? எந்த பிரச்சனையும் வராது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வந்து அவர் பாதுகாப்புங்கிற பேரில் அவர் வரப்போகிறாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் சென்னை நகரத்தில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டக்கூடிய தொழிலாளர்கிட்ட கேட்டு பாருங்கள், டாக்ஸி ஓட்டக்கூடிய அவங்க தொழிலாளர்கிட்ட கேட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆளுநருடைய அவர் ஒரு பகுதியை கடக்கிறார் என்றால் அந்த பகுதி வந்து எவ்வளோ தூரம் பாதிக்கப்படுதுன்னு கேட்டு பாருங்கள்.
சார், அதே மாதிரி துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அந்த பொறுப்பு, அந்த அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு உண்டு அப்படின்ட்டு உச்சநீதிமன்றமே வந்து அந்த மசோதாக்கு ஒப்புதல் கொடுத்துருச்சு. இருந்தாலும் உயர்நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்பு அந்த சட்டப்பிரிவுக்கு தடை விதிச்சிருந்தாங்க.
தடை விதிச்சு
இப்ப அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு சார்பா உச்சநீதிமன்றத்துல மீண்டும் வந்து மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதாவது உச்சநீதிமன்றத்தை உயர்நீதிமன்றம் வந்து அவமதிக்கக்கூடிய செயல் அப்படின்ற மாதிரி தான் அதை பார்த்தோம். பட் அதை தொடர்ந்து இப்போ நம்ம மேலும் மேல்முறையீடு வந்து போயிருக்கணும் பொழுது இதனுடைய ரிசல்ட் என்னவா இருக்கும்?
இந்த மேல்முறையீடு கண்டிப்பாக போக வேண்டிய மேல்முறையீடு. குறிப்பாக மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்களை வந்து பேசுவதற்கு வாய்ப்பளிக்கல, அவருடைய மைக் ஆஃப் செய்யப்பட்டது. இதெல்லாம் வந்து உச்சநீதிமன்றத்தில் இப்போ நடக்கக்கூடிய விசாரணைகளை வந்து நம்ம வந்து சாதாரணமாக பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட வழக்கு விசாரணையினுடைய நம்பர் தெரிஞ்சால், வழக்கினுடைய எண் தெரிஞ்சால் நம்ம வந்து அந்த எப்போ வழக்கு விசாரணை வருதோ அப்போ வந்து ஆன்லைனில் பார்க்கலாம். எப்படி அங்கே விசாரணை நடைபெறுகிறது, மூத்த வழக்கறிஞர்களோ அல்லது இளைய வழக்கறிஞர்களோ அவர்களுக்கு எப்படி வாய்ப்பு வழங்கப்படுகிறது. பெரிய பெரிய வழக்குகளை வந்து சில நிமிடங்களில் வந்து வழக்குகளை வந்து தீர்மானித்தாலும் அதற்குள்ளேயும் பார்த்திங்கன்னா அந்த வழக்கை பற்றி முழுமையான அந்த ஃபைலை படிச்சுட்டு தான் வந்து நீதிபதிகளும் உட்கார்றாங்க, வழக்கறிஞர்களும் வருவாங்க. இப்படியான சூழலில் தான் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்துகிட்டு இருக்குங்க. அப்படி இருக்கும்போது உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடக்கும்போது ஒரு வழக்கறிஞர் தன்னுடைய கருத்தை பேசுகிறார். பேசும்போது வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து டிக்டேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போனால் எந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து நீதிபதியும் குற்றம் சாட்டப்பட்டவருக்கோ அல்லது ஒரு வாதிகளுக்காக ஆஜராகக்கூடிய வழக்கறிஞரும் ஒரு சரிசமமாக மதிக்கப்பட வேண்டியவர்கள்ங்கிற கருத்தை வந்து இதற்கு முன்பாக உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கு. நாங்கள் ஒன்றும் உயர்ந்தவர்கள் இல்லை, நீங்கள் ஒன்றும் உயர்ந்தவர்கள் இல்லை, லார்ட்ஷிப்லாம் கூப்பிடாதீங்கன்னு இப்போ சொன்னது தீர்ப்பு கொடுத்தவரே சொல்லியிருக்காரு. மயிலாட்லாம் கூப்பிடாதீங்கலாம் சொல்லியிருக்காரு. அப்படிலாம் இருந்துட்டு ஆனாலும் வந்து வாய்ப்பை மறுப்பது, மைக் ஆஃப் பண்ணி வைப்பதுங்கிறது வந்து அது ஒரு அது என்ன சொல்றது, அப்படி ஒரு இந்த ஒரு ஜனநாயக அமைப்பு முறையில் ஒரு நீதிமன்றம்னு ஒரு கொண்டு வரோம்னா அந்த நீதிமன்றத்தை வந்து அது அவமானப்படுத்துகிற மாதிரியான விஷயம்தான். இது அப்புறம் போயிருக்கோம். அது உச்சநீதிமன்றம் வந்து வழக்கை எடுத்து அவர்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அது வந்து ஆனால் என்னென்னா இவர் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, அந்த தீர்ப்பை எதிர்த்து நம்ம போகிறோம், எல்லாம் ரைட்டு ஓகே. இவ்வளோ பெரிய சம்பவம், அரசியல் சம்பவம் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை விடுறாரு, எத்தனை பல்கலைக்கழகங்களுக்கு ஏன் நியமிக்கலை அப்படின்னு சொல்லி. உயர்நீதிமன்றம் தடை விதிச்சு தான், உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை தடை விதிச்சு தான் போட்டிருக்காங்கங்கிறது நல்லா தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே எடப்பாடி பழனிசாமி எந்த லோகத்தில் இருக்காருன்னு தெரியல.
அவர் என்ன
அவங்க போட்ட மசோதாவுக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோன்றதே அவருக்கு வந்து
அந்த சாருக்கு தெரியல, எடப்பாடி சாருக்கு தெரிய மாட்டேங்குது. எடப்பாடி சார் வந்து இப்படி வந்து பேசுகிறதை பற்றி மக்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க, சமூக வலைத்தளத்திலே சிரிக்கிறாங்க. ஏன்னா வழக்கு போட்டு அந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டு அது வினோதமாக பார்க்கப்பட்டு இப்போ தமிழ்நாடு அரசு மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. இப்படியான சூழலில் வந்து அதுவும் நேற்றைக்கு தான் செய்தி வெளியில் வருது, வந்ததுக்கு பிறகு உடனே அறிக்கை வருதுன்னா அப்போ எடப்பாடி வந்து என்ன குருவி மூளையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
சார், இந்த முறை G7 மாநாட்டுக்கு வந்து இந்தியாவிற்கு அழைப்பு வரலை அப்படின்ற ஒரு தகவல். அப்போ மோடி வந்து எங்க மூஞ்ச கொண்டு போய் வச்சுப்பாரு சார்?
எங்கே வச்சுக்குவார்? மயில் பக்கத்தில் வச்சுக்குவார், வீட்டில் ஒரு மயில் வளர்க்குறாரு. அதாவது குறிப்பாக அந்த G7 மாநாட்டில் வந்து வளரக்கூடிய நாடுகளில் முதல் இடத்துல இருக்கக்கூடிய நாடுகள், அந்த மாதிரியான நாடுகளை வந்து சிறப்பு அழைப்பாளராக கூப்பிடுவாங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தை கூப்பிடுவாங்க. அது ஐரோப்பிய யூனியனுடைய அதில் இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள், பிரான்ஸ் போன்ற நாடுகள், ஜெர்மனி அதெல்லாம் இருக்குது G7ல் இருந்தாலும் ஐரோப்பிய யூனியன் ஒட்டுமொத்த யூனியனும் ஒரு கூப்பிடுவாங்க. சர்வதேச நாணய நிதியத்தை கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி கூப்பிடும்போது சில நாடுகளை கூப்பிடுவாங்க. தொடர்ந்து இந்தியாவே 3 முறை 4 முறை கூப்பிட்டுருக்காங்க G7க்கு. அப்படிலாம் இருக்கும்போது இந்த ஆண்டு வந்து G7 மாநாட்டுக்கு இந்தியாவை அழைக்கவில்லை என்பது வெளியுறவு ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியாக தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இந்தியாவுடைய வளர்ச்சி ஒருவேளை வந்து சரியில்லையோ, அல்லது இந்தியாவுடைய வளர்ச்சி பாதிக்க போகுதுங்கிற மாதிரி மற்ற கணிக்கிறாங்களா, அல்லது இந்தியாவை ஒரு பொருட்டாகவே மதிக்கலையா? ஏன்னா இந்தியா உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சந்தையாக இருக்குது. இந்த நாடுகளுடைய மிகப்பெரிய நிறுவனங்கள் தங்களுடைய பொருட்களை விற்கக்கூடிய சந்தையாக இந்தியாவை தான் வச்சுருக்குது. உலகத்தினுடைய மிக மக்கள் தொகை அதிகம் உள்ள நாடு இந்தியா தான். அப்படியான ஒரு நாட்டை புறக்கணித்து விட்டு இந்த வளர்ந்த நாடுகள் நடத்தக்கூடிய இந்த மாநாடு நடக்குது அப்படின்னா அப்போ வந்து ஜிக்கு அங்கே மரியாதை இல்லையா?
உலக நாடுகள் தலைவருக்குள்ள தான் ரொம்ப நெருங்கிய நண்பர்னு அவர் சொல்வார்.
இல்லைங்க, G20ன்னு ஒரு மாநாடு நடந்துச்சு. அந்த G20 மாநாடுங்கிறது வந்து ஒவ்வொரு அதில் இருக்கக்கூடிய க்ரோயிங் 20, அதாவது வளரும் நாடுகள். இது வந்து வளர்ந்த நாடுகள், க்ரோவன் 7 தான் அது. இது வளரும் நாடுகள் பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த 20 நாடுகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அதாவது ரொட்டேஷன் அடிப்படையில் ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒருத்தர் நடத்தணும் அப்படிங்கும்போது இந்தோனேஷியா நடந்தது, அதுக்கடுத்து இந்தியாவில் வந்து நடத்தணும்னு ஒரு இந்த அல்பபெட்டிக்கல் படி அதில் வந்து உடனே பார்த்தீங்கன்னா இவர் வந்து மோடி பல்ட்டி அடிக்கிறார், எல்லாம் பண்ணுறார். நான் தான் வந்து விஸ்வகுரு, உலகத்தில் இருக்கக்கூடிய 20 நாடுகள் வந்து என்னை வந்து நடத்த சொல்லிடுச்சுன்னா அப்போ நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு பார்த்துக்கோங்கிற மாதிரிலாம் வந்து சீன் போட்டார். ஆனால் இப்போ வந்து இந்த மாநாட்டில் அழைக்கலையே, சத்தமே இல்லை. ஊடகங்களும் சரி, வட இந்திய ஊடகங்களும் சரி, எந்த ஊடகமுமே இந்தியாவை அழைக்கவில்லைங்கிற செய்தியை வந்து பெரிதாகவே சொல்லலை. இது கிட்டத்தட்ட வந்து இப்போ நீங்கள் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில ஒரு சின்னதாக ஒரு இப்போ ஒரு போர் பதற்றம் ஏற்பட்டது. அதுலேயும் சரி, மற்ற விவகாரங்களையும் சரி, காஷ்மீர் மீதான தாக்குதல் இதில் எதுலேயுமே சரி, உலக நாடுகள் இந்தியாவின் பக்கத்தில் இல்லை. அந்த தாக்குதலை கண்டிச்சாங்க, பொதுமக்கள் கொல்லப்பட்டது கண்டிச்சாங்க. ஆனால் இந்திய தரப்பிலிருந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு உலக நாடுகள் தரப்பிலிருந்து ஆதரவே இல்லைங்கிறது வந்து எவ்வளோ கொடூரமான விஷயம். இன்னும் சொல்ல போனால் இந்தியா விக்டிம். இந்தியா தன்னுடைய மக்களை இழந்துள்ளது. 26 அப்பாவி, 28 அப்பாவி உயிர்களை இழந்துள்ளது. அப்படி இருக்கும்போது உலக நாடுகளை வந்து இதை வைத்து வந்து பெரிய அளவில் இந்தியாவுக்கான ஒரு ஆதரவாக மாற்றிருக்கணுமா இல்லையா? சம்மந்தமே இல்லாமல் அமெரிக்கா வந்து நான் இறங்கி நான் வரேன் பஞ்சாயத்துக்கு, நீங்கள் இந்திய இராணுவத்தையும் வாபஸ் வாங்கிக்கிங்க, பாகிஸ்தான் இராணுவத்தையும் வாபஸ் வாங்கிக்கிங்க, நான் என் ஆளை அனுப்பி உட்கார வைக்கிறேன்னு சொல்லி ட்ரம்ப் பேசுகிறாருன்னா அப்போ நீங்கள் வந்து எந்த லெவலில் இருக்கீங்க அப்படிங்கிறதான் வந்து ஒரு கேள்வியாக இருக்குது.
சார், rahul gandhi அவர்களும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, ட்ரம்ப் கிட்ட இருந்து கால் வந்து சரண்டர் நரேந்தர் அப்படின்னோடனே இவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்றாங்களே, இதை பத்தி சார்?
அதுதான் வந்து இன்றைக்கி காலையிலேருந்து சங்கியை கதறிட்டு இருக்காங்க. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா அலற சத்தம் வந்து பயங்கரமாக கேட்குது. அதாவது ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் வந்து ஒரு சில இது இருக்குது. ஒரு சின்ன மிரட்டல் போதும் அவங்களுக்கு, மிரண்டுருவாங்க. அவங்க எல்லா சேட்டையும் பண்ணுவாங்க, எல்லா படுகொலையிலும் செய்வார்கள், எல்லாம் செய்வாங்க. ஆனால் மிரட்ட வேண்டிய விதத்தில் மிரட்டினால் அவர்கள் வந்து பயந்து கொள்வார்கள். அந்த வித்தை தெரிந்தவர் வந்து ட்ரம்ப்பு ஃபோன் பண்ணி நரேந்தர் சரண்டர் அப்படின்னு சொல்லியிருக்க. நரேந்தர் மோடி ஜி அதெல்லாம் எதுவுமே சொல்லலை அவர். நரேந்தர் சரண்டர்னு சொல்லி ஒரு ஃபோன் வந்திருக்குது. உடனே வந்து ஒரு சரண்டர் ஆகிட்டார், போரை கைவிட்டு விட்டார் அப்படிங்கிறதான் வந்து எதிர்கட்சி தலைவர் அவர் சொல்கிறாரு. இதை விட வந்து உண்மையாலுமே நாட்டு மக்கள் மத்தியில் ஆப்ரேஷன் சிந்துன்னு நீங்கள் வந்து பெருமையாக பேசுவதற்கு எதுவுமே கிடையாது. அது வந்து நீங்கள் வந்து ஒரு பொய்யான ஒரு விஷயம். இந்தியாவுடைய தளபதி போய் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அதில் அந்த பேட்டியில் கூட ஒரு ப்ளூம்பர்க் பேட்டி நம்ம பேசணும். அந்த பேட்டியில் இன்னொரு விஷயமும் சொல்லியிருப்பார். பாகிஸ்தான் தளபதிகள் ரொம்ப மெச்சூராக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து இந்தியாவினுடைய இராணுவ தளபதி சொல்கிறாரு, அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. அது அது ரொம்ப பாருங்கள், ஒரு மூன்றாவது ஒரு நாட்டில் போய் உட்காந்துக்கிட்டு இந்தியாவினுடைய முப்படைகளுடைய தளபதி அனில் சௌகான் போய் சொல்கிறாரு, இந்த போரில் வந்து நாங்கள் வந்து சில நடவடிக்கை எடுத்தோம், விமானங்களை இழந்தோம்னு சொல்லிட்டாரு. அதற்கு பிறகு 2 நாட்கள் நாங்கள் விமான தாக்குதலே நடத்தலை, என்ன பண்ணுறோம்னு தெரியாமல் உட்காந்து அதுக்கப்புறம் யோசனை பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நீண்ட தூர தாக்குதலை மேற்கொண்டோங்கிறாரு. அந்த சூழலிலும் கூட அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு அணு ஆயுத போருக்கான ஒரு பதற்றம் ஏற்பட்டதா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா கேட்கும்போது இவர் சொல்கிறாரு, அல்ல அப்படிலாம் கேட்க நடக்க சூழலே இல்லை, நாங்கள் வந்து எங்களுடைய கோபத்தை காட்டுவதற்காக ஒரு இதாக தான் இது பண்ணிக்கிட்டோம், அந்த நேரத்தில் வந்து அந்த தரப்பும் வந்து ரொம்ப மெச்சூராக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய இராணுவ தளபதி சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து எங்கே போய் சிங்கப்பூரில் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் ஊர்வலம் விட்டுக்கிட்டு நான் குங்குமம் தரோம் சந்தனம் தரோம்னு சொல்லிட்டு வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது தேர்தலுக்கான ஒரு இதாக வந்து பயன்படுத்திக்கிட்டு மக்கள் மத்தியில் படிக்காத பாமர ஜனங்கள் மத்தியில் வந்து தான் ஏதோ பெரிய ஒரு சாதனை செஞ்சிட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உண்மையாலுமே அந்த இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ இந்த சம்பவம் நடந்து இவ்வளோ நாள் ஆச்சு இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அந்த பச்சை படுகொலைகளை செய்த குற்றவாளிகள் எங்கே, யார், எங்கே இருக்காங்க, கொன்னுட்டோமா, அது எதுவுமே சொல்லலையே. அவங்க பேர் படம்லாம் சொன்னீங்களா, அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்க, பாகிஸ்தானுக்குள்ளே போயிட்டாங்கன்னு கூட சொல்லுங்க, எதாவது ஒன்று சொல்லுங்க, அதை பற்றி பேசவே மாட்டீங்களே.
நம்மளை தவிர யாருமே அந்த கேள்வியை கேட்குற மாதிரியே தெரியலையே சார்.
இதே புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு, அந்த குற்றவாளிகளை பற்றி எந்த செய்தியும் கிடையாது. இது மாதிரி தொடர்ந்து வந்து இவர்கள் வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. இந்த நேரத்தில் தான் வந்து rahul gandhi வந்து இந்த வார்த்தையை சொன்னோன்னே இவங்களுக்கு வந்து இப்போ இதை தான் காரணம் சொல்லிட்டு நீங்கள் வந்து சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு உளவாளியாக செயல்படுறீங்க அப்படின்லாம் வந்து இப்போ rahul gandhi குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அவர் என்ன கேட்குறாரு, இந்திய ராணுவம் விமானங்களை இழந்ததா இல்லையா, இந்தியா ராணுவத்துக்கு என்ன வந்து அடிபட்டுச்சு அதை சொல்லுங்கள், ஏன் போகிற டக்குன்னு நிப்பாட்டினீங்கன்னு கேட்டார். அன்னைக்கு அவங்க பதில் சொல்லலை. ஆனால் இந்திய இராணுவ தளபதி போய் சிங்கப்பூரில் உட்காந்துக்கிட்டு ஒரு சர்வதேச பத்திரிகைக்கு சொல்கிறார், ஆமாம் நாங்கள் இப்போ வந்து விமானங்களை இழந்தது உண்மைதான், அப்புறம் 2 நாளைக்கு நாங்கள் வந்து விமானங்களையே பறக்க விடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது கார்கில் வார சண்டை நடக்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து அன்னைக்கு இருந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜஸ்வந்த் சிங்கு இந்திய விமானப்படையினுடைய எந்த இதுவும் பறக்கக்கூடாது, இந்த பகுதியில் விமானங்கள் பறந்தால் அது விமானங்களுக்கு பாதுகாப்பு கிடையாதுன்னு சொல்லி அன்னைக்கு யோசனை சொன்னார். அதன் மூலமாக கார்கில் யுத்தத்தில் வந்து விமானங்களே பயன்படுத்தப்படலை. இதெல்லாம் வந்து ஒரு வரலாற்று சான்று. இதெல்லாம் தெரிஞ்சனால தான் rahul gandhi கேட்குறாரு, இவங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணிட்டு சாகுற மாதிரி கேட்டால் உண்மைதானே. நீ ட்ரம்ப் வந்து இன்னைக்கு சொல்கிறாரு, நான் ஒரு ஃபோன் பண்ணே போர் நின்று போச்சுங்கிறாரு. அப்படின்னா நீங்கள் வந்து அப்புறம் நீங்கள் இதில் வெற்றிக்கு கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி.
சார், ஞானசேகரனுக்கு வந்து தக்க தண்டனை வந்து கொடுக்கப்பட்டது, 2 ஆயுள் தண்டனை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருமே இந்த தீர்ப்பை வந்து வரவேற்கக்கூடிய நிலையை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் அண்ணாமலை நேத்து வந்துட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இல்லை இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு, இவங்களுக்கு ஃபோனு போச்சு அவங்களுக்கு ஃபோன் போச்சுன்னு ஒரு பேய் கதையை வந்து சொல்லிட்டு இருக்காரு. கோர்ட்டே வந்து தீர்ப்பு கொடுத்துட்ட பிறகும் அவங்கவுங்க வந்து பேசுறதுன்றது அகைன் அந்த கோர்ட்டுக்கும் அந்த தீர்ப்பையும் வந்து அவமதிக்கக்கூடிய ஒரு செயலாக தானே பார்க்க முடியுது.
இல்லை, அண்ணாமலையை வந்து நம்ம பேசுறதை விட கோர்ட்டு நீதிமன்றம் தான் இனிமேல் பேசணும். நீதிமன்றம் ஒரு பல இது முறை வந்து விசாரணை செய்து ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. தீர்ப்பு சொன்னதுக்கு பிறகும் கூட இன்னும் சில குற்றவாளிகளுக்கு தொடர்பு இருக்குன்னு எங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்படி அவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கிற மாதிரி தான். இந்த நீதிமன்றம் சென்னை நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுடைய அமைச்சர்களுடைய வழக்குகளை எல்லாம் வந்து தானாக முன் வந்து திரும்ப விசாரணை பண்ணணும், திரும்ப வந்து விடுதலை செய்து ரத்து பண்ணிட்டுலாம் வந்து பண்ணுறாங்க இல்லையா. இப்போ அண்ணாமலை பேசுகிறாருல்ல, நீதிமன்றத்தை தானே அவமதிக்கிறாரு. அவர்கிட்ட வந்து சாட்சி இருக்குன்னு சொல்கிறாருல்ல, அப்போ கூப்பிட்டு அண்ணாமலைக்கு ஒரு சம்மன் அனுப்பி உன்கிட்ட இருக்க சாட்சி இருக்குன்னு தான் கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்கணுமா இல்லையா? நம்ம என்ன இதில் பேச வேண்டியது இருக்குது? நீதிமன்றம் விசாரணை பண்ணிட்டாங்க. நீதிமன்றம் அந்த ஃபோனை வந்து அதுவும் வந்து ஒன்றிய அரசினுடைய நிறுவனத்திட்ட கொடுத்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. அப்போ அதை பொய்ன்னு சொல்கிறாரு அண்ணாமலை. மோடியை வந்து பொய்காரரு, மோடியினுடைய அரசு பொய்கார அரசுன்னு சொல்கிறாரா? மோடியை முட்டாள்னு சொல்கிறாரா அண்ணாமலை? தெரியல எனக்கு.
ஏன்னா மோடி அரசில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் தான் வந்து ஃபோனை ஒப்படைக்கிறாங்க. அந்த நிறுவனம் தான் சொல்லுது 6:23லேருந்து 8:52 வரைக்கும் வந்து ஏரோப்ளேன் மோடில் ஃபோன் வந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அந்த தீர்ப்பில் வருது இதெல்லாம். அது இவ்வளவு பெரிய எல்லா விதமான ஆய்வுகளுக்கு பிறகும் இந்த ஆய்வுகளும் கூட பார்த்தீங்கன்னா வந்து சாதாரணமாக போய் ரிஜிஸ்ட்ரீட்டில் கொடுத்துலாம் பண்ணலை. அது ஒரு பெரிய ஒரு அரசு, ஒன்றிய அரசு நிறுவனத்தை கொடுத்து தான் பண்ணிட்டு வராங்க. அதற்கு பிறகு வந்து என்கிட்ட வந்து குரல் பதிவு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னா, நீ யோக்கியனாக இருந்தா, நீ வந்து அந்த அந்த பொண்ணுக்கு உண்மையாலுமே நீதி கிடைக்கணும்னு நீ நினைக்கிறவனா இருந்தா, இந்த குற்றவாளி வந்து பொய் குற்றவாளின்னு நீ நினைக்கிறவனா இருந்தால் நீ என்ன பண்ணணும்னா ஜாயின்ட் பெட்டிஷன் போட்டு அந்த இதில் போய் சேர்ந்துருக்கணும். அதில் சேர்ந்து நீங்களும் போய் நீங்கள் ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு புலனாய்வு புலி, புலனாய்வு சிங்கம், நீ என்ன பண்ணியிருக்கணும், நீங்களும் ஜாயின் பெட்டிஷன் போட்டு எங்களுடைய இதை வந்து எடுத்துக்கங்க, எங்களுடைய சாட்சியங்களை எடுத்துக்கங்க, எங்கள்கிட்ட இந்த மாதிரி எவிடன்ஸ்லாம் இருக்குது, இதையும் விசாரிங்கன்னு சொல்லியிருக்கணும். அதே மாதிரி எஸ்ஐடின்னு ஒரு சிறப்பு விசாரணை குழு போட்டாங்க இல்லையா, பெண்களால் முழுக்க முழுக்க பெண் அதிகாரிகளை கொண்டு அந்த இதில் கூட போய் நீங்கள் வந்து இந்த யார் இந்த சார்னு கேட்குறவங்க பூரா வந்து எங்கள்கிட்ட சாட்சி இருக்குன்னு சொல்லி போய் கேட்டிருக்கணும். அந்த அறிக்கையை அவங்க விசாரித்து அறிக்கை கொடுத்தாங்க. இவர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தானே, இவர் போய் கொடுத்துருக்கலாம்ல, அங்கே அதை கொடுக்கல. நீதிமன்றத்தில் விசாரணை நடந்துச்சு, அங்கே கொடுக்கல. நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு வந்து நீ பேசுனேன்னா உனக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்குது, அல்லது வந்து உன்னுடைய மனநிலையில் பிரச்சனை. சில பேர் வந்து யாராவது ஒரு வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, மனநிலை பிறந்த சில ஏதாவது சூழல் இருந்துச்சுன்னா அது மாதிரி தான் இவர் வந்து மனநிலையில் இருக்காரா இல்லையாங்கிறத வந்து சோதனை பண்ணணும். அல்லது இவர் நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் போய் என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஆதாரங்கள்லாம் இருக்குது, குற்றவாளியை தப்ப வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து மனு போட்டு ஆதாரங்களை கொடுக்கணும். இது ரெண்டும் செய்யாமல் பத்திரிகையில் பேட்டி கொடுத்தேன்னா நீ விளம்பரத்துக்காக இந்த படத்தில் வந்து பாய்ஸ் படத்தில் சித்தார்த் ஓடுற மாதிரி தான் ஓடுறது தயாரான நபர் தானே உன்னை புரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான்.
சார், ஐபிஎல் தொடங்கி 18வது வருடம். இந்த 18வது வருடத்துல ஆர்சிபி வந்து ஈசாலா கப் நபது அப்படின்ற அந்த டேகை வந்து ஜெயிச்சிருக்காங்க, அந்த கப்பை வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆர்சிபி மேல ஜென்ரலா சார் இந்த சிஎஸ்கே ஃபேன்ஸ் ஆர்சிபி ஃபேன்ஸ்னு வந்து நிற்பாங்களே, ஆர்சிபி மேல எந்த ஒரு கோவமோ எதிர்ப்போ வந்து கிடையாது. ஏன்னா விராட் கோலியை வந்து இந்தியன்ஸ் எல்லாருமே ரொம்ப லவ் பண்றாங்க. அதுவும் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கும் அவரை வந்து ரொம்ப பிடிக்கும். ஆர்சிபி ஃபேன்ஸுடைய நடைமுறைகளை பார்த்து தான் வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து கடுப்பாவாங்க.
இந்த வாய் தான் அப்படிங்க
அதுதான். ஆனா சிஎஸ்கே ஃபைனல்ஸ் போல, ப்ரிலிம்ஸ்லேயே அதை போயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல ஆர்சிபிக்கு தான் வந்து இன்டெரக்டா எல்லாருடைய சப்போர்ட்டுமே இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஆர்சிபி ஜெயிச்சிருக்கு. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி தான் இது. இதை பத்தி நம்ம நிகழ்ச்சியில பதிவு செஞ்சிருவோம்.
இல்லைங்க, கண்டிப்பாக பேசியே ஆகணும். குறிப்பாக வந்து அந்த பொறுமை இருக்கு இல்லையா, 18 ஆண்டுகள் தொடர்ந்து முயற்சி, அந்த விடாமுயற்சி தான் வந்து வெற்றியை தரும் என்பதற்கு எடுத்துக்காட்டு, வாழும் உதாரணமாக கோலி இருக்கிறாருன்னு சொல்ல முடியும். குறிப்பாக வந்து அந்த இதற்கு முன்பாக ஆர்சிபிக்கு விளையாடிய கிறிஸ் கெயில் போன்றவர்கள்லாம் வந்து நன்றி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர்களுடைய முயற்சியை தொடர்ந்து தான் இவரும் அந்த முயற்சியில் ஈடுபட்டு இருந்தார். தொடர்ந்து ஒரு விஷயத்தை நோக்கி ரொம்ப கவனத்தை குவித்து வந்து போகும் பொழுது வெற்றி நிச்சயங்கிறதுக்கு நான் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து அது ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா அந்த அணி எப்படி விளையாண்டதோ அந்த அணிக்கான இது, ஏன்னா அணியிலிருந்து வீரர்கள் மாறிட்டு கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அணியை வந்து அந்த அணியினுடைய ரசிகர்கள் விட்டுவிடவே இல்லை. எத்தனை வருஷம், 18 வருஷமாக வந்து அவர் அந்த அணியின் மீதான நம்பிக்கையை விடாமல் அந்த அந்த எப்பயும் கொடுக்குற மாதிரியே ஒவ்வொரு வருஷமும் வந்து பல சமயங்களில் வந்து முதல் ரவுண்ட்லேயே வெளியே போயிருக்க கூட போயிருக்கும். ஆனாலும் கூட பல தடவை வந்து ஃபைனல் வரைக்கும் வந்துட்டு கூட வந்து கப்பு வாங்காமல் போயிருக்கும். ஒவ்வொரு முறையும் வந்து அந்த எப்பயும் கொடுக்கக்கூடிய அதே ஆதரவு அந்த அது கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப வந்து அதுதான் வந்து இந்த வெற்றியை நோக்கி அவர் ரொம்ப நிப்பாட்டிருக்குன்னு சொல்ல முடியும். அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு நம்ம நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.